ராமரை வையணும், கிருஷ்ணரை வையணும், இந்து மதத்தை சாடணும்ல ஒண்ணும் இல்லை. அந்த மதம் தான் என்னை தாழ்ந்த சாதி மகன், இழி மகன், வேசி மகன் சொல்லுச்சு. எனக்கு ஆத்திரம் வருது. அதுதான் சொல்லுச்சு, அதுதான் சொல்லுச்சு. அது சொல்லலைன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. ஒண்ணு வேணாம். அதான் நான் திருப்ப திருப்ப சொல்றேன். எச் ராஜா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததியினர், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பறையர் வீட்டுல ஒரு வேளை சாப்பிட்டு போச்சு. அப்புறம் அவர் இந்து வாங்கன்னு கூப்பிட சொல்லு, இந்து மத சமதர்மம் பேச சொல்லு, நம்மளும் சேர்ந்து பேசலாம். அதை செய்யறதுக்கு அவருக்கு யோக்கியதை இருக்கா? இல்ல. அப்புறம் பெரியார் சிலையை ஒண்ணு விடாம அடிச்சதுன்னா என்ன ஆகும்? அப்பதான் நாங்க இப்படி இனமானா சுயமரியாதையெல்லாம் கொஞ்சம் இழந்துட்டு இருக்கிற நாங்க வெகுவாக ஆக்ரோஷத்தோட வெகுண்டு எழுவோம். அதனால அந்த காரியத்தை நீங்க அவசியமா கட்டாயமா செய்யணும், கொஞ்சம் தீவிரமா செய்யணும், தொடர்ந்து செய்யணும். ஏன்னா நாங்க ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. அடத்தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. வருஷ நாள் தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாள் தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது போனமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது போனமும் கூட எழுந்து நிக்குது, உசுரிருந்து முதுகே குனிஞ்சு நிக்குது. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. கோவணம் களவாடுறதுக்கு முன்பாவது நாம இனமானமும் தன்மானமும் கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் பெருத்த வேதனையோடு சொன்னது, என்றைக்கு தமிழன் இந்திய தேசியம் பேசினானோ அன்னைக்கு போனதடா அவன் இனமானமும் அவன் தன்மானமும் சொன்னான். அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது. எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு ராஜா உனக்கு அருகதை இருக்குதான்னு நான் ஏன் அதை பேசலைன்னா, நீ பேசியெல்லாம் எங்க ஐயா நெடுமாற ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த செல்வாரி நாய்கள் பேச்சுக்கெல்லாமா பெரியார் பலியாயிருவாரு, கலங்கப்பட்டு போவாருன்னு. டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர்ற மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயாங்களை. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேல சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத. உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறதுக்கு ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை. நீ நீ காரைக்குடியில என் சொந்த ஊர்ல வச்சு உன்னை கொண்டு வருவேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ நீ ஜெயிச்சுட்டு நீ நினைக்கிற ஜெயிச்சு நீ மத்திய மந்திரி ஆயிரும். நீ ஜெயிச்சுட்டு அப்புறம் ஆளு பேசுவோம். நீ முதல்ல என் ஊர்ல தானே தேர்தலில் நிப்ப. நீ நீ வென்று காட்டு, நீ வென்று காட்டு, அப்புறம் பேச. உனக்கு என்ன யோக்கியது இருக்குது? எங்கள் கேள்விகளுக்கு நீ ஜனநாயக முறைப்படி பதில் சொல்லு. இறைவன் உலகத்தை படைத்தான் என்றால் இடையினில் எல்லைகள் எதற்காக? கடவுள் நம்மை காப்பான் என்றால் காவல் ராணுவம் எதற்காக? தூணிலும் துரும்பிலும் இருப்பான் என்றால் துப்பாக்கி ரவையிலும் இருப்பானா? அனைத்தும் அறிந்தவன் ஆண்டவன் என்றால் நாங்கள் அல்லல் படுவதை அறிவானா? இறைவன் உலகத்தை படைத்தான் என்றால் இடையினில் எல்லைகள் எதற்காக? கடவுள் நம்மை காப்பான் என்றால் காவல் ராணுவம் எதற்காக? எதற்காக? சகலமும் படைத்ததும் அவன்தான் என்றால் சாதியும் மதமும் படைப்பானா? அதில் சண்டைகள் வருவதை பொறுப்பானா? பல பல நோவும் பட்டினி சாவும் பரமன் அவனின் செயல்தானா? இந்த கொடுமையை எவனும் செய்வானா? தோழா இதற்கு மேலும் இருக்கானா? இறைவன் உலகத்தை படைத்தான் என்றால் இடையினில் எல்லைகள் அதற்காக? கடவுள் நம்மை காப்பான் என்றால் காவல் ராணுவம் எதற்காக? எதற்காக? இந்த கேள்விகள் தான் தோழர்களே பகுத்தறிவு கேள்விகள். பகுத்தறிவு கேள்விகள். கற்றலின் கேற்றல் நன்று என்று சொன்னால் அவ்வை. இதைத்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வாடினான் முப்பாட்டன். நான் பேசியதெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு அப்படியே போகணும் சிந்திக்கணும்னு சொல்லலை. நான் சொல்லுவதில் உண்மை இருக்கிறதா இல்லையாங்க நீங்க ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து செயல்படுங்கள். அதுதான் நாங்கள் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறது. களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது, அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது, உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது. எத்தனை நாள் நாம இங்கே அடிமையாவது? ஏறப்பெல்லாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா? குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா? வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா?
மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை விரட்ட வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மாற்றம் என்பது மானிட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் மாறிவிடும் என்ற மார்க்சின் தத்துவத்தை கூறி, அன்பு உறவுகளை சத்யராஜ் அவர்கள் தான் சொன்னாங்க, கடவுள் ஒருத்தர் இருந்தா ஒன்னும் சாதிச்சு காட்ட வேணாம், என் மண்டையிலிருந்து உளுந்த மயிரை முளைக்க வச்சு காட்டுங்க, நான் மறுபடி சாமி கும்பிடுறேன். இல்ல உண்மையிலேயே சாமிக்கு சக்தி இருந்தாடா நீங்க தேர் இழுக்கிறீங்களாடா? இந்த பாருங்க, என் கண்ணு முன்னாடி தேரை இழுத்துட்டு போறாங்க. நான் என்ன சொல்றேன், சாமியை ஏத்தி வைப்பான், அரை இங்குல அந்த தேர் சாமி சக்தியால தானா நகர்ந்துருச்சுன்னா நாங்களெல்லாம் சாமி கும்பிடுறோம்டா. இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு நாங்க தான்டா இழுக்க வேண்டியிருக்கு. அந்த தேரை அந்த தேரை ஒரு பார்ப்பனாவது இழுங்கடா. நாங்க இந்து மதத்தையோ கடவுளையோ வஞ்சம்னா செருப்பு கட்டி அடிங்கடா. நன்றி, வணக்கம்.